அனைவருக்கும் வணக்கம். நான் பள்ளிப்பாளையம் தனக்கோடி. எனது குருநாதர் சொன்னதை நான் தங்களுக்கு சொல்கிறேன். உங்களது கர்மா கழிய பண்டைய சித்த நூல்களில் சொல்லப்பட்ட அபூர்வ வழிகள். உங்கள் கர்மாவை சதவீத கணக்கில் வையுங்கள். 100% என எடுத்துக்கொள்வோம். அதை 0%க்கு எவ்வாறு குறைக்கலாம் என்றால் கீழே சொல்லப்பட்டவைகளை நீங்கள் செய்தால் கர்மா குறையும். அனுதினமும் பறவைகளுக்கு நீர் வைத்தால் 2% கர்மா குறையும். அனுதினமும் பறவைகளுக்கு தானியம் வைத்தால் 5% கர்மா குறையும். அனுதினமும் நாய்களுக்கு, தெருநாய்களுக்கு உணவளித்தால் 32% கர்மா குறையும். மீன்களுக்கு உணவளித்தால் 20% கர்மா குறையும். குரங்குகளுக்கு உணவளித்தால் 36% கர்மா குறையும். குதிரைகளுக்கு உணவளித்தால் 64% கர்மா குறையும். மேலும் பசுக்களுக்கு உணவளித்தால் 86% கர்மா குறையும். ஆடுகளுக்கு உணவளித்தால் 62% கர்மா குறையும். தாய் தந்தையர் மற்றும் ஆதரவற்ற முதியோர்களுக்கு ஒரு வேளை உணவு கொடுத்தாலே 86% கர்மா குறையும். தாய் தந்தையரையும் முதியோர்களையும் மிகவும் கவனமாக நீங்கள் பார்த்து கொண்டால் 86% கர்மா குறையும். சகோதர சகோதரிகளுக்கு அவர்கள் கஷ்டப்படும் போது நாம் அவர்களுக்கு உணவளித்தாலும் 70% கர்மா குறையும். அவர்களை பாதுகாத்து உணவளித்தால். கர்ப்பஸ்திரிகள், அதாவது வசதி இல்லாமல் இருக்கும் கர்ப்பஸ்திரிகளுக்கு உதவி செய்தால் 78% கர்மா குறையும். ஒருவேளை உணவுக்கே வழி இல்லாதவர்களுக்கு உணவுக்கு ஏற்பாடு செய்தால், ஒரு வேளையாவது ஏற்பாடு செய்தால் 70% கர்மா குறையும்.
கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அன்புடன் உதவி செய்து கொண்டால் 48% கர்மா குறையும். அனாதை இல்லம், முதியோர் இல்லம் இவைகளுக்கு உதவி செய்தால் 75% கர்மா குறையும். மரம் செடி கொடிகளுக்கு நீர் ஊற்றினால் 90% கர்மா குறையும். ஏழைகளுக்கு திருமணம் செய்து வைத்தால் அல்லது மாணவர்களுக்கு கல்வி கற்க தேவையான உதவிகள் போன்ற புண்ணிய காரியங்கள் செய்தால் 100% கர்மா குறையும். ஆகவே இவைகளை நீங்கள் முடிந்த அளவு செய்யுங்கள். உங்கள் கர்மாக்களை குறைத்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். இதை சொல்லிக் கொடுத்த குருநாதரையும் வணங்குகிறேன். என் பெயர் தனக்கோடி. எனது ஃபோன் நம்பர் 93 64 11 12 94. வாழ்க வளமுடன்.